என் கண் எதிரிலே வந்து எங்கள் அம்மா, அதாவது ட்ரெஸ் இல்லாமல், எங்கள் வீட்டுக்காரர் ட்ரெஸ் இல்லாமல், ரெண்டு பேரும் என் கண் எதிரிலே சின்ன வயசுலேருந்து அப்படி இருந்து குழந்தை பிறந்தது.
என்னடி சொல்ற?
உங்க அம்மா தொடர்பு இருந்த அவர்கிட்டயே அவரையே அவங்கள கல்யாணம் பண்ணி இந்த சேகர் சேகர்னு இப்ப சொன்னீங்க.
கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க மேடம். ஆ, அவங்க தாங்க மேடம்.
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
அவருக்கு தாங்க மேடம் ரெண்டு பேருக்கும் தொடர்பாகி ரெண்டு குழந்தை பிறந்ததுன்னு தெரிஞ்சும் அவங்க முதல் குழந்தைய வந்து யாருக்கோ தத்து கொடுத்துட்டாங்க மேடம்.
முதல் குழந்தை எங்க?
ஓத்தால என்னடா கொடூரமா இருக்கு.
எங்க அம்மாவும் சரி எங்க வீட்டுக்காரும் சரி ரெண்டு பேரும் த- அவங்க தற்காப்பு கடைசி வரையும் சேர்ந்து இருக்கணுன்றதுக்காக என்ன வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
என்னடி இது?
ஏன்னா இதுக்கு மேல உனக்கு தாலி கட்டியாச்சு, இனிமே உன்னை யாரு கல்யாணம் பண்ணிக்க போறான்னு சொல்லிட்டு என் கண் எதிரிலே ரெண்டு பேரும் ட்ரெஸ் இல்லாம என்னை கல்யாணம் பண்ணின்னு வந்த நாளே ரெண்டு பேரும் தப்பான உறவுகளா இருந்து
என்ன இப்படி நாறுது?
அதுக்கு பேசாம நீங்க கடைசி வரை இப்படியே இருந்துட்டு கூட என்னை வேற யாருக்காச்சும் ஒரு ஏழைக்கே யாருக்காச்சும் பிடிச்சிருக்கோ பிடிக்கல, எனக்கு தான் அந்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மேடம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?